அதே போல தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதான் சொன்னாங்க, மற்ற சஹாபாக்கள் யாரும் மறுக்கலை. புரியுதா? அப்போ என்ன அர்த்தம்? மற்ற சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் ஏற்றுக்கொண்டார்கள்? அதற்கு மார்க்கத்திலே ஒரு ஆதாரம் இருப்பதை, ஒரு விளக்கம் இருப்பதை சஹாபாக்கள் அறிந்திருந்தார்கள். அப்போ நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு போய் பார்க்குறோம். ஆதாரங்களில் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதான் என்பது பல காரணங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. வெறும் தொழுகைக்காக மட்டும் அதான் சொல்லப்படலை. திடீரென்று ஜிஹாதுக்கு அழைப்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது முக்கியமான பிரச்சனைகளுக்கு மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெள்ளிக்கிழமைக்கு மக்கள் தொழுக வரணும், அதில் காரணமும் சொல்கிறாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல்லாவுடைய காலத்தில் நகரம் பட்டினம் ரொம்ப சின்ன அளவில் இருந்துச்சு, இன்றைக்கு மதீனா ரொம்ப பெருசாயிருச்சு. இப்போ நம்ம ஊர் மாதிரி கிடையாது, ஒவ்வொரு தெருவில் ஜும்மா நடக்கிறது. அங்கே மொத்தமாகவே ஜும்மா மஸ்ஜித் நபவியில் மட்டும்தான் நடக்கும். அப்போ மக்களுக்கு நம்ம முன்கூட்டியே அதான் செஞ்சு அறிவிப்பு செஞ்சிட்டோம் என்றால் மக்கள் தங்களுடைய வியாபாரங்களை விட்டுட்டு அவங்க குளித்து சுத்தமாகி மஸ்ஜிதுக்கு வருவதற்கு தயாராகுவாங்க. ஏன்? அந்த ரெண்டாவது பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் உடனே இமாம் எங்கே ஏறிடுவார்? மிம்பரில் ஏறிடுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதுக்கு முன்னாடியே சஹாபாக்கள் வந்து உட்காந்துருவாங்க. மொத்தமே பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இமாமு மிம்பரில் ஏறினதுக்கு பிறகு ரசூல் நல்லா கவனிங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூல்லா மிம்பரில் ஏறினதுக்கு பிறகு ஒருத்தர் வந்தார் என்று மொத்தமே ஒரே ஒரு சம்பவம் தாங்க பதியப்பட்டிருக்கு. மொத்தமே ஒரே ஒரு சம்பவம் தான் ரசூல்லா மிம்பரில் ஏறினதுக்கு பிறகு ஒருத்தர் வந்தார் என்று பதியப்பட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறுறதுக்கு முன்னாடியே எல்லாரும் பள்ளிவாசலில் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னு. இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? இமாம் ரெண்டாவது ரக்காத்துக்கு போகிற வரைக்கும் மக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் பட்டினம் நகரம் பெருசான உடனே, தெருக்கள் அதிகமான உடனே மக்கள் ஜும்மாவுக்கு இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு முன்பாக அவர்கள் தயாராகி வர வேண்டும் என்பதற்காக அறிவிப்பு என்ற அடிப்படையில், அதானுடைய அர்த்தமே அறிவிப்பு, அதான் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? அறிவிப்பு. அந்த அறிவிப்பு என்ற அடிப்படையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் கூற சொன்னார்களே தவிர அதை ஒரு மார்க்க சட்டமாக ஆக்கி அல்ல. ரெண்டுத்துக்கு இடையில வித்தியாசம் இருக்கு. புரியுதா? ஆகவே தான் அந்த அதானுக்கு பதில் வாயால் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
புரியுதா? அந்த அதானுக்கு துவாவும் கிடையாது. ஏன்னா அது எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது? அறிவிப்பின் அடிப்படையில். எதை மிம்பரில் இமாம் ஏறினதுக்கு பிறகு சொல்லப்படுதா இல்லையா, அதுதான் அதானுன் ஷர்இயுன், மார்க்க அடிப்படையில் உள்ள அதான். முடிஞ்சிச்சா? இதுதாங்க விளக்கம். இப்போ நீங்கள் இந்த அதானை சொல்லுங்க, சொல்ல சொல்லாமல் போங்க, அதை பற்றி யாரும் குற்றம் சுமத்த போகிறதில்ல. அதனால் உஸ்மான் இந்த அதானை ஏற்படுத்தினதுனால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த செயலை ஒருவன் பித்அத் என்று சொன்னால் அவன் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் அகராதியை கூட அறியாத முட்டாளாத்தான் இருக்கும். புரிஞ்சா இல்லையா? விளங்குதுங்களா?